கனவில் வளையல்கள் பெண்களின் அலங்காரம் அல்லது பெருமையை குறிக்கிறது. கனவில் தங்க வளையல் என்றால் அது தண்டனையை குறிக்கும். அது இறுக்கமாக இருந்தால் அது சிரமங்களை குறிக்கும். ஆண் ஒருவர் கனவில் வளையல் அணிந்து கொண்டிருப்பதை கண்டால் அது நிதி நிலை இறுக்கமாக இருப்பதை குறிக்கும். தங்க வளையல் அணிந்து கொண்டிருப்பது நல்லொழுக்கம் கொண்டு நன்மை செய்ய முழு இதயத்துடன் முயற்சிக்கும் ஒருவரை குறிக்கலாம். ஆட்சியாளர் அல்லது அதிகாரம் கொண்ட ஒருவர் கனவில் வளையல் அணிந்து கொண்டிருப்பதை கண்டால் அவர் அந்த பதவியை சில காலம் வகிப்பார். அவர் தன் குடிமக்கள் மீது நீதியானவராக இருப்பார். வளையல் ஒரு மகன் அல்லது ஒரு நெருங்கிய ஊழியரை குறிக்கலாம். ஒரு பெண் தன்னை கனவில் வளையல் அணிந்து கொண்டிருப்பதை கண்டால் அது ஆசீர்வாதங்கள் மற்றும் மகிழ்ச்சியை குறிக்கும். வெள்ளி வளையல் கனவில் வந்தால் ஒருவரின் லாபங்கள் அதிகரிக்கும் என்றும் அர்த்தம். கனவில் வரும் வளையல்கள் ஒரு நகரத்தின் சிறந்த மக்கள், பணம் அல்லது அழகையும் குறிக்கும். எலும்பு அல்லது யானை தந்தமான வளையல்கள் என்றால் அவை அந்த நகரத்தின் அற்பமான மக்களை குறிக்கும்.